ஐபிஓ ஒன்று பார்க்கலாம். VIKRAN ENGINEERING IPO. Company விவரம்: ரெண்டாயிரத்தி பதினாலில் செயல்பட தொடங்கிய விக்ரன் இன்ஜினியரிங் மகாராஷ்டிராவை தலைமையிடமாக கொண்டிருக்கிறாங்க. இவங்களோட முக்கியமான வேலை என்னென்னா, பொறியியல், கொள்முதல் மற்றும் கட்டுமான திட்டங்களை அரசாங்க வாடிக்கையாளர்களுக்கு பிரத்யேகமாக செஞ்சு கொடுக்குறாங்க. அப்புறம் மின்சாரத்துறை மற்றும் பரிமாற்றம், விநியோகம், கிராமப்புற நீர் வளங்கள் மற்றும் ரயில்வே கட்டுமான திட்டங்களையும் இவங்க செஞ்சுக்கிட்டு வர்றாங்க. இவங்களோட திட்டங்கள் வந்து முக்கிய திட்டங்களாக இந்த இதெல்லாம் இருக்குது. மின்சார உயர் மின்னழுத்த பாதை இஹெச்வி மற்றும் உள்கட்டமைப்பு திட்டங்கள் போன்றவற்றையும் இதில் அடங்கும். ஃபைனான்சியல் ஸ்டேட்மெண்ட் பார்க்கலாம். ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸ், வரிக்கு பிந்திய லாபம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நாற்பத்தி ரெண்டு புள்ளி எண்பத்தி நாலு கோடியாக இருந்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அப்படியே டபுள் மடங்காகி எழுபத்தி நாலு புள்ளி எண்பத்தி நாலு கோடியாக அதிகரிச்சிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எழுபத்தி ஏழு புள்ளி எண்பத்தி ரெண்டு கோடியாக இருக்குது. நல்லா ஹெல்த்தியாக படிப்படியாக வளர்ந்துட்டு வந்திருக்கு. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படி ப்ராஃபிட் டபுள் ஆகிருக்கு.